நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா உங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. மிஸ் பண்ணாம நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேளுங்க. இந்த மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது துறையில சாதிக்கக்கூடிய பெண்களோட நம்ம பயணம் பண்ணுவோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில எந்த சாதனை பெண் இணைந்திருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க நிச்சயமா எல்லாருமே ஆர்வமா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு சாதனை பெண், அதாவது ஒரு தமிழாசிரியரா இருக்காங்க முனைவர் உமாராணி மேம் அவர்கள். ஸோ இவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கதைகள் எழுதுறாங்க, கவிதைகள் எழுதுறாங்க, ஆய்வு கட்டுரைகள் எழுதுறாங்க. இதை தாண்டி நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. திருக்குறள்லையே நிறைய சாதனைகளும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய அனுபவம் என்ன, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ நன்றிம்மா. என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் வெள்ளூரில் பிறந்து, என் கூட பிறந்தவங்க மூணு சகோதரிகள், ரெண்டு சகோதரர்கள், பாட்டி, தாத்தா, அப்பா, அம்மா, இப்படி ஒரு பெரிய குடும்பத்தில் தான் நான் வளர்ந்தேன். நான் பெரிய பொண்ணுன்றதுனால உழைப்பை வந்து மூலதனமாக எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு உழைக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வளர்ந்தேன். எனக்கு வந்து பதினெட்டு வயதில் திருமணம் ஆச்சு. ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க படிச்சுட்டு இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் வீட்டில் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் இருக்கேன்.
Super ma'am. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த தமிழ் மேல உங்களுக்கு அதிக அளவு ஆர்வம் ஏற்பட காரணம் என்னவா இருக்கும் மேம்?
எல்லாத்தையுமே படிக்கலாம், வாசிக்கலாம், அடுத்து மறந்துடும். இப்போ அறிவியல் எடுத்துக்கிறோம், மேக்ஸ் எடுத்துக்கிறோம், எல்லாமே. ஆனால் அந்த தமிழ் மட்டும் இந்த மாடு அசை போடும் பாருங்க, நல்லா சாப்பிட்டுட்டு அது அந்த அளவுக்கு வந்து அந்த உணவு வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும். அது சாப்பிடும்போது இல்லாத ஒரு உணர்வு அதுக்கு கிடைக்கும். அது போலதான் இந்த தமிழ் படிக்கும்போது கிடைக்காத ஒரு இனிமை, அந்த தனிமையிலையும் அதை வந்து உணர்ந்து பார்க்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது என்ன தமிழுக்குள்ள இவ்வளோ விடயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு தொன்மையான மொழியும் கூட. அந்த தொன்மையான மொழி அப்படின்னும் பொழுது அது மேல இன்னும் ஈர்ப்பு அதிகமாக தான் ஆகுது. அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மொழியை வந்து நிச்சயமா நம்ம நேசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்தது. இன்னொன்னு, அதை படிக்க படிக்க ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கு. நீதி கருத்துக்களாகட்டும் எல்லாமே ஒரு சிறந்த சங்க இலக்கியம் எடுத்துக்கிட்டாலே அக இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனாலதான் எனக்கு நேசிக்க ஆரம்பிச்சேன் நான் தமிழை.
நிச்சயமா மேம். நீங்க பேசும்போதே எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழ் மேல எவ்வளோ பற்று உங்களுக்கு இருக்கு அப்படின்றது உங்களுடைய வார்த்தைகள் மூலமாவே வெளிப்படுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் இருக்கு இல்லையா? இந்த திருக்குறள். இந்த திருக்குறள வச்சு நீங்க என்னென்ன உலக சாதனைகளுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க மேம்? அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
திருக்குறள் அப்படின்னும் பொழுது நீங்க நினைக்கிற மாதிரி நான் முதல்ல இருந்தே இது எல்லாத்தையும் செய்யல. இப்ப நமக்கு வந்து அந்த ஊரடங்கு காலம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடம் போறது, பிள்ளைகளோட இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தேன். அந்த ஊரடங்கு காலத்துல த- அதாவது எந்த ஒரு விடயத்திற்கும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு தனிப்பட்ட கவனம் செலுத்தும் போது தான் அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல நான் வந்து அந்த திருக்குறள் புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அ- அது ரொம்ப வியப்பாவே இருந்தது. என்ன ரெண்டு வரியில இவ்வளோ ஒரு ஒரு கட்டுரை எழுதக்கூடிய அளவுல இருக்கே அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு தோன்றியது. அப்போ வந்து அந்த சூழ்நிலையில இணைய வழியா நிறைய வந்து ரெக்கார்டு, வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கும் வந்து சரி நம்ம ஒரு சாதனை பண்ணா என்ன அப்படின்ற போது தோணும் போதுதான் பீன்ஸ் வதையில முதல் முதல்ல திருக்குறள் அப்படின்ற ஒரு அந்த வார்த்தையை மட்டும் எழுதினேன். அதே பீன்ஸ் விதையில ஆயிரத்தி முந்நூறு முன்னூத்தி முப்பது பீன்ஸ் விதையில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதினேன். அதுக்கப்புறம் சின்ன கொடையில ஒரு நம்ம ம், பெங்களூர்ல மைசூர்ல வந்து ஒரு திருக்குறள் மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாடுக்கு நாங்க வந்து ரயில்ல போறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வந்து அந்த சின்ன குடையில வந்து திருவள்ளுவர் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எழுதணும். அது ஒரு சாதனையாவும் மாறுச்சு. அதை தொடர்ந்து பெரிய கொடையில அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், அப்புறம் தேசிய கொடியினுடைய பின்பக்கம், அதாவது நமக்கு தேசிய நூலா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழுத்தில் அணியக்கூடிய ஒரு சிறிய மணியில அதுவும் வந்து ஒரு காரணத்துக்காக தான் எழுதுனது. ஒவ்வொன்றுமே வந்து ஒரு காரணத்தை வச்சுதான். ஏன்னா அந்த மணி வந்து எல்லாருமே முத்து மாலை விரும்பி போடுவாங்க பெண்கள் அப்படின்னும் பொழுது அந்த கழுத்துல அணியக்கூடிய மாலைக்கு சமமா நம்ம வந்து அந்த திருக்குறளை மதிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த காது கூடையும் பட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் எழுதியிருக்கேன். அடுத்து வந்து இந்த வளையல் தான் ரொம்ப சிறப்பா பேசப்பட்டது. ஒரு பெண்கள் வந்து விளக்கேற்றும் போது கூட வளையல் இல்லாம ஏத்துனா நம்ம நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய ரொம்ப முக்கியமானது வளையல், அது மங்களகரமான ஒரு பொருள், அதுலயும் நான் எழுதியிருக்கேன். அடுத்து விளக்கு மாதிரி இந்த திருக்குறள் வந்து ஒளிர்வித்து இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக அகல் விளக்குல எழுதினேன். ஒரு நாணயம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அந்த நாணயத்துல எழுதணும் அப்படின்றதுக்காக ஒரு ரூபாய் நாணயத்துல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்கேன். இப்படி வந்து திருக்குறளுக்கு மட்டும் ஒரு பத்து சாதனை பண்ணியிருக்கேம்மா.
Super ma'am. இப்போ வந்து ஒரு திருக்குறள மட்டுமே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா, நெறைய சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. நெறைய முயற்சிகள் எடுத்திருக்கீங்க. ஆனா அங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்காலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இடைக்காலம், கடைக்காலம் இந்த மாதிரிலாம் நெறைய சங்ககால இலக்கியங்கள்லாம் எவ்வளவோ இருக்கும்போது, எதுக்கு திடீர்னு திருக்குறள நம்ம இப்படி ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? இந்த திருக்குறள் மேல அதிகமான பற்று எதனால ஏற்பட்டுச்சு மேம்?
இதை வந்து நான் அடிக்கடி சொல்றதுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இலக்கியத்திலையும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், மகாபாரதம் நம்ம ரீசெண்டா நிறைய பார்த்துட்டு இருக்கோம், நிறைய மாணவர்களுக்கும் போகிற மாதிரி இருக்கு. ராமாயணம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ராமாயணம் எடுத்துட்டாலே ஒரு பொண்ணுனாலதான் அந்த பிரச்சனை வந்தது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதம் போது மண் ஆசையினாலதான், அதாவது ஒரு ஊசி இடம் கூட தரமாட்டேன் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த மண் ஆசையினால மகாபாரத போர் ஏற்பட்டது. சிலப்பதிகாரம் எடுத்துக்கும் போது அநியாயத்துக்காக நீதிக்காக அவங்க கண்ணகி போராடுறாங்க. மணிமேகலைன்னு எடுத்துக்கும் போது இப்படி நிறைய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டாலும் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னும் போது அந்த எட்டு தொகை நூல்கள் அக இலக்கியத்தை பற்றி பேசுகிறது. அடுத்து வந்து உம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் போது நீதியை பற்றி சொல்கிறது. இப்படி பல கருத்துக்கள் ஒவ்வொரு நூல்களையும் இருக்கு. ஆனா திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்குள்ள எல்லாமே அடங்கிடுச்சு. ஏன் இவ்வளோ சொல்லணும்? ஒரே ஒரு குறள் எடுத்தாலே நம்ம வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா வாழலாம். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த நூல் தான் வந்து திருக்குறள். நிச்சயமா இது எல்லார் கையிலுமே இருக்கணும். ஒரு வாழ்வியல், ஒரு மனிதன் வாழக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் சொல்லக்கூடிய ஒரு புதையல் என்றுதான் சொல்லணும். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த நூல் தான் திருக்குறள். அதனாலதான் எனக்கு இந்த திருக்குறளை சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு வந்ததுமா.
நீங்க பேசும்போதே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்குறள் மேல அதிக பற்று கொண்ட ஒரு பெண்ண நாங்க சந்திச்சிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா, திருக்குறள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறது உங்களுடைய வார்த்தைகள் மூலமாவே வெளிப்படுது மேம். ஸோ அத தாண்டி பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்லையுமே தனிப்பட்ட முறையில உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குறள் அப்படின்னா எந்த குறள் மேம்?
எனக்கு பிடித்த குறள் இப்படி கேட்கும் போது எனக்கு எது சொல்றதுன்னு, ஏன்னா நிறைய குறள் இருக்கு. இருந்தாலும் ஒரு விஷயம் ரொம்ப பிடித்தமான ஒரு குறள் நான் சொல்றேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த ஒரே ஒரு குறளே வந்து அனைத்து குறளுக்கும் சமமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிறப்பு என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஆனா ஒரு சிறப்பான செயல் செய்யறதுக்கும் சிறப்பில்லா செய்யற செயல் செய்யறதுக்கும் வேறுபடுத்தி காட்டுவதுதான் அந்த பிறப்பினுடைய ஒரு தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், சிறப்பான செயல் அப்படின்னு சொல்லும்போது நற்செயல் அனைத்துமே அறச்செயல்ல இருந்து தர்மத்துல இருந்து அவங்களுடைய குணநலன்கள்ல இருந்து எல்லாமே அது குறிக்கும். அப்போ சிறப்பான செயல், சிறப்பு இல்லாத செயல், ஒரு மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது இந்த ஒரு குறளை எடுத்துக்கிட்டாலே போதும். இதுக்குள்ள எல்லாமே அடங்கும். இப்ப சிறப்பான செயல்லே ஒழுக்கம் அடங்கிடும், அன்புடைமை அடங்கிடும், நன்றி உடைமை அடங்கிடும், நட்பு அடங்கிடும், ஒரு வாழ்வியல்ல சிறப்பா வாழறது அடங்கிடும், எப்படியெல்லாம் நம்ம மற்றவங்களை போற்ற வேண்டும், தவத்தை எப்படி செய்யணும், இது எல்லாமே அடங்கிடும். சிறப்பு இல்லாது அப்படின்னும் போது தீமையான செயல்கள் எல்லாமே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு குறளே வந்து எனக்கு தெரிஞ்சு இதை எல்லாரும் எடுத்தா கூட இது சரியான பாதையில போகலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. எனக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு குறளா இது இருக்கும்.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தமிழ் ஆசிரியர் அப்படிங்கிறதையும் தாண்டி, இந்த தமிழ் சார்ந்த நிறைய துறைகள்ல உறுப்பினராகவும், தலைமை தாங்கியும் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தையும் நீங்க சேஃபா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் மத்தியில நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க மேம்? உங்களுடைய லைஃப் ஸ்டைல எப்படி நீங்க சேஞ்ச் பண்றீங்க?
இது இது ஒரு வித்தியாசமான கேள்வி. நீங்க பாரதியினுடைய இது படிச்சிருந்தா நேர மேலாண்மை அப்படின்ற ஒரு கருத்தை ரொம்ப அழகா அவர் சொல்வாரு. ஆனா நேர மேலாண்மைய நீங்க கேட்கிற கேள்விப்படி பார்த்தாக்கா ஒரு பெண்ணுக்கு முடியுமா அப்படின்றது ஒரு வித்தியாசமான ஒரு கேள்விதான். ஏன்னா ஒரு ஆண்களால் முடியும், ஆனா பெண்களால் முடியுமா? ஏன்னா பொறுப்புகள் அப்படின்னும் பொழுது வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சமையல்ல இருந்து ஒரு பூஜை பண்ணணும்னா கூட வீட்டு வேலைகள் அனைத்தையுமே செய்துட்டு நம்ம அங்கேயும் போகணும் அப்படின்னும் பொழுது இது சரியா வருமா அப்படின்ற உங்க கேள்வி ஒரு சரியான கேள்வி. இது அனைத்திற்குமே காரணம் நம்முடைய ஒரு தியாகம் தான். ஒரே ஒரு விடயம் தான். அதாவது தியாகம் அப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு ஏதோ ஒண்ணு செய்யணும். ஒரு பெண்ணால மட்டும்தான் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறப்பான பணியை நிச்சயமா செய்ய முடியும். ஒரு அதனாலதான் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து கல்வி வந்து கண் போன்றது, கலர் நிலம் போன்றதுக்கு கல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதாவது தன்னுடைய குழந்தை கூட பிறக்கக்கூட குழந்தை கூட ஒரு சிறந்த குழந்தையா மாறும் அப்படின்றதுக்கு ஒரு பெண் கல்வி கற்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில இருந்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு செயலையுமே இன்னொரு விடயம் கூட சொல்லலாம். ஒரு செடியை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு பெண் வந்து வைத்து நட்டு அது வளர்க்கக்கூடிய ஒரு செடிக்கும் ஒரு ஆண் நட்டு வைத்து வளர்க்கக்கூடிய செடிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஒன்றும் இல்லை, இதுக்காக வந்து இது இது வேற்றுமையோ அல்லது ஒரு அவங்களுக்கு தகுதி இல்லை இவங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்றது கிடையாது. ஒரு பெண்ணுக்கு இயற்கையிலேயே வந்து அந்த பொறுப்பும் அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த பண்பும் அந்த அந்த செயல் தொடர் செயலும் அது அவங்க கிட்ட இருக்கு. ஆணுக்கு வந்து ஒரு சில நேரத்துல அது மறதி காரணமா அதை விட்டு விட்டலாம். அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பெண் எடுத்து செய்யும் பொழுது கண்டிப்பா இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அப்ப அந்த நேரத்துல அப்ப அதை வந்து நம்ம இழக்காம அதையும் நம்ம ஈடுகட்டி கண்டிப்பா இந்த சமுதாயத்துல ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா எல்லாத்தையும் வந்து நம்ம தான் நம்மளை செதுக்கணுமே தவிர யாருமே நம்மளை செதுக்குனா இந்த அளவுக்கு வர முடியாது. நாம தான் முதல் காரணமா இருக்கணும். அதனாலதான் இதை செய்ய முடியுதுமா.
நிச்சயமா மேம். இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பா ஒரு தன்னம்பிக்கைய தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா பெண்களாலயுமே பார்த்தீங்கன்னா, ஒரு படிச்சு முடிச்சுட்டு டீச்சர் ஆக முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்களுமே பார்த்தீங்கன்னா, இதே போல ஒரு தமிழ் ஆசிரியரா வொர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இத தாண்டி தமிழால இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும், தமிழோடு சேர்ந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய பெண்மணியா நீங்க இப்போ இருக்கீங்க. ஸோ இந்த டைம்ல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
அம்மா, இது வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க அந்த காலத்து பெண்கள்லாம் பாருங்களேன், முத்துலட்சுமி அம்மையார் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொல்றது நல்லா வளர்ச்சி தான். ஆனா எனக்கு அப்படி தோணலை, நான் நல்லா வளர்ந்துருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு துளி கூட வரலை. இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்ற எண்ணம் தான் வருது. ஏன்னா நம்மளுடைய முற்கால பெண்கள்லாம் பார்க்கும்போது முத்துலட்சுமி அம்மையார் நம்ம இன்னைக்கு வந்து அவங்க வந்து போராடி படிச்சாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியும். ஆனா திருமண ஏற்பாடு செஞ்சு கூட அவங்க திருமணம் பண்ணிக்க பண்ணிக்க மாட்டேன், இல்லை அது தடையா இருக்கும் அப்படின்னு அந்த காலகட்டத்துல வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண் அடிமை ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருக்கு. அதை கரெக்டா அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ நம்ம சமுதாயத்துல எதையுமே நம்ம செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவங்க அப்பா கிட்ட அவங்க சொல்றாங்க, நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவரை திருமணம் செய்து கொள்பவர் வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க கிட்ட கேட்கும்போது இவங்க அப்பா கிட்ட ஒத்துக்கிட்டு இவங்க போயிட்டு சொல்றாங்க, நான் நிறைய இந்த மாதிரி சமூக பணிகள்லாம் நான் நிறைய செய்வேன், அதை நான் சுதந்திரமா செயல்படணும், என்னை நீங்க தடுக்க கூடாது அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணு படிக்காத ஒரு ஆண்கள் படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியில அந்த அம்மா மட்டும் போய் படித்தாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து மருத்துவத்துறையே தேர்ந்தெடுத்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே அவங்க வந்து ஒரு விதிமுறையை வச்சு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பெண்ணெல்லாம் நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கணும். இன்னைக்கு நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஒரு ஆணிடம் சொல்லி திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? திருமணம் செய்ததுக்கு அப்புறம் போராடுறதை விட திருமணம் செய்வதற்கு முன்னாடியே இப்படியெல்லாம் என்னுடைய ஆசைகள் இருக்கு என்ன சொல்லலாம், தப்பு கிடையாது. அது அதை வந்து விரும்பி திருமணம் செய்து கொள்பவர்களும் இருப்பார்கள். அதனால அந்த பெண்ணெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ நம்ம எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. இருந்தாலும் கடவுள் இந்த ஒரு சின்ன வளர்ச்சியை கொடுத்திருக்காரே அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா.
ரொம்ப சந்தோஷம் மேம். அதுவும் இப்போ நம்மளுடைய இந்த நிகழ்வுல முத்துலட்சுமி அம்மையார் அவர்களை வந்து நினைவு கூர்ந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி நீங்க ஒரு எழுத்தாளர் அப்படின்றதையும் நாங்க கேள்விப்பட்டோம். மொத்தமா எத்தனை நூல்கள் எழுதியிருக்கீங்க? உங்களுக்கு எழுதணும் அப்படிங்கிறத தோணுன அந்த ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க மேம்?
அதாவது நல்வழியில் வாழ்வியல் ஔவையாரனுடைய அந்த நாற்பத்தோரு பாடல்களை வச்சு நான் வந்து எழுதினேன். அதை வந்து பள்ளிக்கூடத்துல எடுத்துட்டு போயிட்டு எங்க டீச்சர்ஸ்க்கெல்லாம் நான் கொடுக்கும் பொழுது அப்போ என்னுடைய மாணவர்கள் அதை பார்த்துட்டு அவங்க இதை கேட்டாங்க, இது வந்து பாடல் வரிகள்லாம் இருக்கும், உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானாதான் படிக்க முடியும், ஏன் அப்ப எங்களுக்காக எழுத மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது தான் குழந்தைங்களுக்காக நான் விழுதுகள் அப்படின்ற ஒரு நூல் எழுதினேன். அதுலேயும் குறிப்பிட்டிருப்பேன் என்னுடைய மாணவர்களுக்காக நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அந்த ஒரு விடயம். ஏன்னா வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க ஆசிரியர்களால தான் மாணவர்கள் வந்து வளர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விடயமும் இருக்கு, மாணவர்களாலும் ஆசிரியர்கள் வளர்வாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தோடு நாங்க வந்து அவங்களோட பயணிக்கிறோம் அப்படின்னும் பொழுது இப்போ வந்து நாங்க பார்க்குற குழந்தைங்க எல்லாமே two thousand two thousand fourteen fifteen இப்படி பிறந்த குழந்தைங்க. இப்படிப்பட்ட குழந்தைங்களோட போகும்போது அவங்களோட மனநிலையோடு போகும்போது இப்போ அவங்கள அவங்களோட சேர்ந்து நாங்களும் குரோத் ஆகிற மாதிரி தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நல்வழியில் வாழ்வியல் விருதுகள் பெண்களுக்காக, காலந்தோறும் பெண்கள், சிறகுகள் அப்படின்றது வாழ்க்கைக்காக. அடுத்து வந்து ஆண் பிள்ளைகளை பார்க்கும்பொழுது அவங்களுடைய அந்த பொறுப்பற்ற தன்மையை பார்க்கும்போது அவங்களுக்காக ஒரு நூல் எழுதணும் அப்படின்றதுக்காக இளைஞன் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பேன். அடுத்து இந்த குறளினுடைய ஒரு தாக்கத்தினால அதே வெண்பால ஆதிக்குறள் அப்படின்னு ஒரு ஐநூறு குறள் எழுதியிருக்கேன். இப்போ சமீபத்துல நெஞ்சுக்கு நீதியில் கலைஞரினுடைய அனுபவங்கள், இந்த நூற்றாண்டு விழாவுக்காக அந்த ஒரு நிகழ்ச்சி அவ்வை இல்லம் அப்படின்ற ஒரு தமிழ்ச்சங்கம் நடத்துனாங்க. அதுல வந்து நம்ம மு க ஸ்டாலின் அவர்களுடைய கைகளால இந்த விருது நான் வாங்கினோமா. இப்படி ஒரு ஏழு நூல்கள் எழுதியிருக்கேன்.
உண்மையாவே இது எல்லாமே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து யாருக்கு எந்த டைம்ல எத குடுத்தா கரெக்ட்டா இருக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து நீங்க ஒவ்வொரு நூல்கள் கூட எழுதிட்டுருக்கீங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப பாராட்டப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த திருக்குறள்ல சாதனை செய்றதா இருக்கட்டும், ஒரு தமிழாசிரியரா இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய உறுப்பினரா செயல்படுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னும் நான் என்னுடைய லைஃப்ல இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா எதுன்னு சொல்லுவீங்க மேம்?
என்னை பொறுத்த வரைக்கும் ஆசைகள் என்பது எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு. அதாவது ஒரு ஒரு சிறந்த எழுத்தாளர் அப்படின்ற ஒரு இடத்த நான் அடையணும்னு நினைக்கிறேன். அது எதுக்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது அது எனக்குள்ளேயே ஏதோ ஒரு அந்த ஒரு ஆர்வம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. ஒரு சிறந்த எழுத்தாளரா என்னை பார்க்கணும் எல்லாரும் அப்படின்ற மாதிரி. அது நிறைய பேரும் என்னுடைய புத்தகத்தை படிச்சுட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு ஒரு இப்போ இப்போ நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நமக்குள்ள ஒரு திருப்தி வரணும் இல்லைங்களா? அந்த திருப்தி என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு ஒரு நான் சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த ஒரு ஆசை தான் இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எப்படி நதி எப்படி போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி தான் போகணும்னு நினைப்பேன். எதுவுமே வரைமுறையெல்லாம் கிடையாது. நான் இப்படிதான் போகணும் அப்படிதான் போகணும் அப்படின்னு கிடையாது. செல்லும் வழியெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனாலதான் நான் என் வாழ்க்கையில எந்த வரைமுறையுமே நான் வச்சுக்கிறது இல்லை.
இப்போ ஒரு ஆசிரியரா, அதுவும் ஒரு தமிழாசிரியரா மாணவர்களுக்கு தமிழ் பத்தி சொல்ல வரக்கூடிய விஷயங்கள்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது இது நான் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் சொல்றது தான். ஏன்னா எல்லாரையுமே நான் இப்போ வந்து ஒரு வகுப்பறைக்கு போனோம்னா நீங்க என்னவாக போறீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மிலிட்ரிக்கு போக போறேன், டாக்டர் ஆக போறேன், இன்ஜினியர் ஆக போறேன், லாயர் ஆக போறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா வந்து அது கூட டீச்சர் ஆகணும் அப்படின்னா கூட ஒரு மேத்ஸ் டீச்சர் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது நான் சொல்வது உண்டு, அதாவது நீங்க என்ன வேணா ஆகுங்க, ஆனா தமிழ் மட்டும் எப்பவுமே படிங்க. தமிழ் வந்து வந்து உங்களை வந்து ஒரு உயிரோட்டமா வச்சுட்டு இருக்கோம் எப்பொழுதுமே. அதாவது உயிர் இருக்கிறதுக்கும் உயிர் ஓட்டமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப மற்றது எல்லாமே உயிர் மாதிரி, ஆனா அது ஓட்டமா இருந்தாதான் அது வந்து எல்லார் பார்வைக்கும் தெரியும். உயிர் ஓட்டமா இருந்தாதான் அப்பதான் அவங்க ஓடுவாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் இந்த உலகத்துக்கு தெரியும். அப்போ ஒரு உயிராக இருப்பது எதுன்னா நம்மளுடைய கல்வியும் நம்மளுடைய அந்த பணியும் நம்மளுடைய வேலைப்பாடுகளும். ஆனால் நம்ம உயிரோட்டமாக வைத்துக் கொள்வது எதுனா தமிழ் தான். அதனால கண்டிப்பா அனைவருமே தமிழ் வந்து படிக்கணும், கத்துக்கணும், நிறைய நூல்கள் வாசிக்கணும். அப்பதான் வந்து ஒரு நல்ல ஒரு என்னன்னா ஒரு வாழ்வியலோட அதாவது சம்பந்தப்படுத்துறது தான் தமிழ். ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா தமிழ் படிச்சா நல்லா இருக்கலாம். அதே மாதிரி அந்த முகத்திலையும் அந்த கலை அப்படின்ற சொல்லக்கூடிய, நீ கலையா இருக்க, கல்யாண கலை வந்திருக்கு, இது வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த தமிழ் படிக்க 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 அந்த முகத்துல வந்து அந்த சரஸ்வதிய ஒரு அருமையான, அதாவது கல்வி சம்பந்தப்பட்டது எந்த ஒரு இதுவுமே சொல்லலை நான். அப்படி படிச்சா கண்டிப்பா நல்லா இருப்பாங்க தமிழ்.
ஆரம்பத்துல இருந்தே நிறைய நிறைய நல்ல விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு உங்க கூட உறுதுணையா பக்கபலமா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னு சொல்லுவீங்க?
பக்கத்திலே இருக்கக்கூடியவங்க மனம் தான்மா. பக்கத்திலே இருக்கிறது மனம்தான். ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல மனம் சப்போர்ட் பண்ணும். நம்ம செய்யணும்னு நினைச்சாதான் நமக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ சப்போர்ட் பண்ணாலும் பண்ணலனாலும் மனம் முதல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்குமே பொருந்தும். முதல்ல நம்ம நினைக்கணும், நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சாதான். இப்ப நான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சா நீங்க ஆயிரம் பேர் சொன்னாலும் இல்லை, இந்த உலகமே நீ உன்னால முடியும் நீ செய்யுன்னு சொன்னாலும் செய்ய முடியாது. ஸோ முதல் நபர் நமக்கு எல்லாருக்குமே நம்முடைய மனம்தான். நம்ம மனதால நம்ம நினைக்கணும், நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப எங்க வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க நான் ஏதாவது சாதனை பண்ணும்போது அவங்க வந்து கூட உறுதுணையா இருப்பாங்க.
எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படின்னு எடுத்துக்கும் போது சவால்கள் நிறைஞ்சதா இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கண்டிப்பா சவால் இருக்கும். அதுவும் குறிப்பா பெண்களுடைய வாழ்க்கையில இன்னுமே அதிகமான சவால்கள் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சவால்களை சந்திச்சீங்க, அதை எல்லாத்தையுமே எப்படி சமாளிச்சு கடந்து வந்தீங்க மேம்?
சவால் அப்படின்னு சொல்றது நான் இன்றைய பெண்களுக்கும் சேர்த்து சொல்றேன், எனக்கும் சேர்த்து சொல்றேன். இப்ப சவால்னு பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல வந்து ரஞ்சால் அப்படின்ற ஒரு பொண்ணு, கண்ணு தெரியாத பொண்ணு, நூறு சதவீதம் அவங்களுக்கு சுத்தமா கண்ணே தெரியாது. ஆனாலும் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு. ஆனா ஐஏஎஸ் பதவியும் அவங்களுக்கு தர மாட்டாங்க. ஏன்னா முழுமையா அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ஆனா ஐஏஎஸ்ல அவங்க தொடர்ந்து வந்து பாஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து ஒரு அவங்களுக்கு அந்த ஒரு மினிஸ்டர் பதவி கொடுத்துருக்காங்க. இப்ப கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு அவ்வளோ பெரிய சவாலை ஏத்துக்கும் பொழுது எப்போ எனக்கு வந்து முதல்லலாம் எனக்கு வந்து நீங்க கேட்குற கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. முதல்லலாம் எனக்கு எல்லாமே சவாலாக தான் தெரிஞ்சது. ஆனா ரொம்ப ஒரு பெரிய சவாலா நான் எதை நினைக்கிறேன்னா, இந்த சமுதாயத்துல ஒரு பொண்ணு தனியா போராடி வெளியில வராங்க பாருங்க, அதுதாங்க ஒரு பெரிய சவாலே. வீட்டுல இருக்கிற போராட்டம்லாம் கூட ஒரு பெரிய விடயம் கிடையாது, அதை தாண்டி நம்ம வெளியில வந்துடலாம். ஆனா வந்து அது நான் வெளியில வந்துடலான்றது வந்து நிறைய பெண்களுடைய கஷ்டத்தை பார்த்துட்டு நான் சொல்றேன். ஆனா இந்த சமுதாயத்துல தனியா ஒரு பொண்ணு வெளியில வராங்கன்னா அதுதாங்க பெரிய சவால். எனக்கும் அதுதாங்க பெரிய சவால். நான் இன்னைக்கு நான் இவ்வளோ தாமதமா வெளியில வர்றதுக்கு காரணம் இந்த சவால் தான். இதுதான் பெரிய சவால்.
ஒரு கட்டத்துக்கு மேல என்னால இந்த வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சில பெண்கள் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா திருமணம். இந்த திருமணத்துக்கு அப்புறம் என்னால எதுவுமே செய்ய முடியாது, அது வேலைன்னு கிடையாது, ஒரு பேஷனா கூட என்னால எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அவங்க ஒரு எல்லைக்கோடை போட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கை வட்டத்தை சுருக்கிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் மேம்?
அது வந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா, அது தப்பு தான். அது அந்த மாதிரி எல்லையே கிடையாது, எல்லையற்றது தான் இப்போ. ஆனா வந்து எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம வந்து தாண்டி வெளியில வந்துதான் ஆகணும். அந்த மாதிரி எல்லையிட்டு கொண்டிருப்பவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, அவங்கள அவங்க தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஏதாவது இல்லை நான் ஏதாவது வெளியில வரணும், ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஆண் சாதனை என்பது வேறு, பெண் சாதனை என்பது வேறு. பெண்ணினுடைய பிறப்பே வந்து ஒரு வித்தியாசமான பிறப்பு. அதிகமா பேசணும்னா வேத காலத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு பெண்ணை தான் வேட்டையாடி வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கர்ப்ப நிலையை அடையும் போது அவங்கள தெய்வமா பார்த்தாங்க. இப்படிப்பட்ட காலத்தை கடந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா நதிகளுக்கும் நிறைய நிறைய பெண்கள், பெண் தெய்வங்கள் இப்படி நிறைய இருக்குன்னா, அப்போ ஒரு பெண்ணிடம் சக்தி இருக்கின்றது. ஒரு பிறப்பு என்பது சாதாரண விடயம் கிடையாது. அதிசயங்கள் ஆயிரங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு பிறப்பு தான் வந்து அதிசயம். அதுவும் வந்து ஒரு பெண்ணுடைய பிறப்பு அதிசயம். அதனால் பெண்கள் கண்டிப்பா ஒரு எல்லையே கிடையாது பெண்களுக்கு. அந்த எல்லையை உடைச்சி தடை தாண்டி கண்டிப்பா வெளியில வரலாம். ஆனால் இந்த நாகரிக வாழ்க்கையிலும் தன்னுடைய ஒழுக்க நெறியை தவறாமல் அவர்கள் வாழ்ந்து வருவது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அதாவது ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை, அதை மட்டும் அவங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு எந்த சூழ்நிலையிலையும் அவங்க தவறாம நல்லா வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லா வரலாம். அதே மாதிரி எல்லை என்பது இருக்கக்கூடாது, அதுவும் பெண்ணுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா சக்தி, பெண் என்பவள் சக்தி, மாபெரும் சக்தியாக மாறக்கூடியவள். அதனால அவங்களுக்கு எல்லையே இருக்கக்கூடாது. அப்படி எல்லை போட்டிருந்தா தயவு செய்து எல்லா பெண்களும் அதை உடைச்சிருங்க, உடைச்சி வெளியில வாங்க. கண்டிப்பா வந்து ஒரு உயர்வு வரும்போது உங்க பின்னாடி எல்லாருமே நிற்பாங்க. ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, உங்களை சுற்றி இருப்பவர்களும் சரி, உறவினர்களும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக உங்களை திரும்பி பார்க்கும் அளவிற்கு கண்டிப்பாக வருவார்கள். எல்லை இல்லை, அந்த எல்லையை உடையுங்கள்.
நிச்சயமா மேம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் பற்றியும் உங்களுடைய பயணம் பற்றியும் நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ இதை தாண்டி நம்மளோட அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள்னா என்னவா இருக்கும்?
இப்ப அதிரை பண்பலை அப்படின்ற ஒரு நேயர்களுக்கு இப்ப நீங்க எடுத்திருக்கிற நிகழ்ச்சியே ஒரு சிறந்த நிகழ்ச்சி தான். ஏன்னா ஒரு பெண்களை வச்சு வந்து ஒரு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் எடுப்பது என்பது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. ஏனென்றால் இது வந்து ஒரு சவாலான விஷயம்தான். நீங்க என்கிட்ட கேட்டீங்க பெரிய சவால் எது அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த விடயமும் ஒரு சவாலான விடயம்தான். இத்தகைய விடயத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்களை அனைவருமே கேட்டு பயனடையணும் அப்படின்றதுதான். ஏன்னா வந்து இப்போ இந்த உலகத்துல வந்து எத்தனையோ கோடி, அதாவது முப்பது நூறு கோடி நம்ம தாண்டிட்டோம். ஆனா ஒவ்வொருத்தரையும் ஒருத்தரை பாக்குற மாதிரி இன்னொருத்தரை பார்க்க முடியாது. மனிதர்கள் அப்படின்ற ஒரு பட்டயம் இருந்தாலும் அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருவருடைய கருத்துக்கள் மாறுபடும். அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் வித்தியாசமா இருக்கும். அத்தகைய விதத்திலே இந்த வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு மனதுக்கு எது தோதாக நம்மை மீறிய சக்தி, அது ரெண்டும் ஒன்னா இணையும் பொழுதுதான் நம்ம வந்து அதை நம்ம கேட்கறது நடக்குது அப்படின்றது நம்முடைய பழங்கால உண்மைகள் அதெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கான ஒத்த கருத்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா எல்லா பெண்களும் பார்க்கணும், பார்த்து நிறைய மாற்றங்கள் வரணும் அப்படின்றத நான் அதிரை பண்பலையின் மூலமா சொல்லிக்கிறேன்.
தமிழ் மேல பற்று கொண்டு தமிழால தமிழோடு சேர்ந்து வளரக்கூடிய ஒரு சாதனை பெண்மணியா இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நிகழ்வுல உங்க கூட இணைஞ்சு நிறைய விஷயங்களை நாங்க தெரிஞ்சுக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே ஃபாஹிரா.
நன்றிம்மா. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இதுவரையும் கேட்டுட்டு இருந்தீங்க அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.